வண்ணார்பேட்டை சுமங்கலி மகாலில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. மாநில துணைத் தலைவரும் மாவட்ட பொறுப்பாளருமான விடியல் சேகர் உறுப்பினர் சேர்க்கை முகாமை தொடங்கி வைத்து பேசினார். மதுரையில் தொடர்ந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்திற்கு மாநகர் மாவட்ட தலைவர் சரவணன், கிழக்கு மாவட்ட தலைவர் மாரித்துரை, தெற்கு மாவட்ட தலைவர் ரமேஷ் செல்வன், மாநில செயலாளர் சிந்தா சுப்பிரமணியன், நிர்வாகிகள் ஜெகநாத ராஜா, சக்சஸ் புன்னகை, டிபி சுப்பிரமணியன், வழக்கறிஞர் கிருஷ்ணகுமார், மூத்த உறுப்பினர் கனகராஜ், நவமணி பாண்டியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கிருஷ்ணகுமார் அவர்களே, இளைஞரணி மாநில செயலாளர் ஜெகநாதராஜ் அவர்களே, அண்ணாதுரை அண்ணன் டிபிஎஸ் அவர்களே மற்றும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உறுப்பினர் சேர்க்கை என்பது ஒரு மரத்துக்கு ஆணி வேர், அதாவது வேர் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உறுப்பினர் சேர்க்கை என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த உறுப்பினர் சேர்க்கைங்கிறது வந்து பொதுவாக மக்கள்கிட்டையும் நம்ம கட்சியோட இது சில விஷயங்கள் தெரிய ஆரம்பிக்கும். நம்மளும் ஒரு ஃபார்ம் சேர்த்தோம்னா அதில் ரெண்டு பேராக வருவாங்க. அந்த ரெண்டு பேராக ஆர்வமாக 10 பேர் தூக்கி கொண்டு போய் காமிப்பாங்க. நம்ம கட்சியோட இது வந்து மக்களிடையே ஊடுருவி செல்லக்கூடிய ஒரு செயல் இருக்குது. இது வந்து கண்டிப்பாக நம்ம அனைவரும் கண்டிப்பாக செய்யணும். இந்த மத்திய மாவட்டத்திலும் சரி, எல்லா மாவட்டத்திலையும் வாரத்தை அதிகமாக சேர்த்து விடணும். அதனால் கட்சி வந்து மக்களிடையே நிறைய செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும்.